விஜயகாந்திற்கு பெண்கள், குழந்தைகள் உட்பட நூற்றுக்கணக்கானோர் மெழுகுவர்த்தி ஏற்றி மௌனஞ்சலி செலுத்தினர். தேமுதிக நிறுவன தலைவரும் நடிகருமான விஜயகாந்த் மறைவை ஒட்டி நேரில் வர முடியாத பலரும் அவருக்கு அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். அந்த வகையில் மாமல்லபுரம் அருகே தனியார் நிறுவனத்தின் ஆறாம் ஆண்டு விருது வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. முதற் தொடக்கமாக விஜயகாந்த் மறைவை ஒட்டி மெழுகுவர்த்தி ஏந்தி ஐந்து நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. சென்னையில் பிரபலமான நம்ம ஃபேமிலி பில்டர் அண்ட் டெவலப்பர் நிறுவனத்தில் சிறப்பான முறையில் பணியாற்றிய ஊழியர்களுக்கு விருது வழங்கும் விழா மாமல்லபுரம் அருகே தனியார் ரெசார்ட்டில் நடைபெற்றது. ஆறு ஆண்டுகள் நிறுவனத்தில் சிறப்பான முறையில் பணியாற்றிய பணியாளர்களை பொன்னுசாமி கார்த்திக் கௌரவித்து நினைவு பரிசு வழங்கி பணியாளர்கள் மத்தியில் சிறப்புரையாற்றினார். அப்போது பேசியவர், அரசியலுக்கு அப்பாற்பட்டு மறைந்த முன்னாள் எதிர்க்கட்சி தலைவர் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் மறைவு யாராலையும் ஏற்றுக்கொள்ள முடியாதது. மனிதநேயமிக்க மனிதர் என்றும் கல்வி செல்வம் என அனைத்தையும் ஏழை எளிய மக்களின் பிள்ளைகளுக்கு இலவசமாக வழங்கியவர் விஜயகாந்த் என பேசினார். எங்கள் நிறுவனத்தில் பணிபுரியும் பணியாளர்களுக்கு தேவையான கல்வி, மருத்துவம் சார்ந்த உதவிகளை செய்து வருவதாகவும் தங்களது அறக்கட்டளை மூலம் ஏழை எளிய மக்களுக்கும் பள்ளி மாணவர்களுக்கும் பல்வேறு வகையில் உதவி செய்து வருவதாகவும் தற்போது விஜயகாந்த் அவர்கள் செய்த பணிகளை அடுத்த கலைஞர்கள் தாமாக முன்வந்து செய்ய வேண்டும் எனவும் எங்களால் முயன்றதை செய்து கொண்டிருக்கிறோம். அதை கொடுப்பதற்கான பணிகளை மேற்கொள்ள வேண்டும். அதுவே அவருக்கு நாம் செய்யும் மரியாதை என்றார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், எங்களது நிறுவனம் ஆறாண்டுகள் கடந்த ஏழாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. எங்களது நிறுவனம் கல்வியுடன் விளையாட்டையும் ஊக்குவித்து சமீபத்தில் நடைபெற்ற பாக்ஸிங் போட்டியிலும் எங்களால் முடிந்த உதவியை செய்திருக்கிறோம். மேலும் பல கல்வி சார்ந்த விளையாட்டு சார்ந்த பொதுமக்களுக்கு தேவையான பல திட்டங்களை எங்களது செயல் அறக்கட்டளை மூலமாக நிறுவனம் மூலமாகவும் செய்ய இருக்கிறோம் என்றார். தொடர்ந்து பேசியவர், எங்களது நிறுவனம் சூழ்நிலையின் காரணமாக மரங்களை அப்புறப்படுத்த வேண்டிய நிலை உள்ளது. அதனால் ஒரு மரத்தை எடுத்தால் அதை நூறு மடங்கு பெருகும் வகையில் ஒவ்வொரு வனப்பகுதியிலும் கிராமப்புற பகுதிகளிலும் நூறு மரக்கன்றுகள் நட திட்டமிட்டு பணிகளை செய்து வருகிறோம். குறிப்பாக பனை விதைகளை ஏரிக்கரை ஓரங்களில் நடுவதால் ஏரிக்கரையில் பலம் பெறும் மழைக்காலங்களிலும் ஏரிகள் உடையும் அபாயத்தை தவிர்க்கலாம். அதற்கு வருகின்ற மே மாதம் முதல் இது போன்ற திட்டங்களை அதிகப்படுத்த இருப்பதாகவும் தெரிவித்தார். மறைந்த மனிதநேய மிக்க தலைவர் விஜயகாந்த் அவரை போன்று தற்பொழுது உள்ள நடிகர்கள் சமூக சேவையில் ஈடுபட வேண்டும். குறிப்பாக ரஜினிகாந்த், விஜய், அஜித் உள்ளிட்ட திரை பிரபலங்கள் அவரை போன்று செய்ய முடியாவிட்டாலும் அவர் செய்த பணியை இவர்கள் தொடரலாம் என்றார். குழந்தைகள், பெண்கள் என நூற்றிற்கும் மேற்பட்டோர் கண்ணீர் மல்க மறைந்த விஜயகாந்திற்கு அஞ்சலி செலுத்தினர். இந்நிகழ்ச்சியில் நிறுவன பணியாளர்கள் தங்களது குடும்பத்துடன் பங்கேற்று பங்கேற்றது குறிப்பிடத்தக்கது.
யாரு நீன்னு புரியுமே.
Mister Sri Vidya ma'am. Next Prabhakaran sir team ரெடியா இருங்க. Miss Dhanalakshmi ma'am. Mister Suganesh sir. Mister Surya sir and team. Miss Neha ma'am.
Done sir, ஓகேங்களா சார்? நான் பொன்னுசுவாமி கார்த்திக். இவங்க அஞ்சு பேர் என்னோட பார்ட்னர்ஸ். என் கம்பெனி நேம் வந்து நம்ம family builder and developer private limited. பேசிக்காக நாங்கள் ரியல் எஸ்டேட் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன், இப்போ வந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட் வந்து டெண்டர் கோகோனட் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் சார். இது எங்களோட ஆறு வருஷம் கம்ப்ளீட் ஆகி ஏழாவது வருஷத்தில் என்டர் ஆகும். அதுக்கான ஃபங்க்ஷன் தான் இந்த ஃபங்க்ஷன் சார். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நேற்று வந்து விஜயகாந்த் சார் தவறுனதால சாருக்காக வந்து நாங்கள் எல்லாருமே எங்கள் ஸ்டாஃப்ஸ் நாங்கள் எல்லாம் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களோட ஆத்மா சாந்தி திருப்தி அடைய நாங்கள் எல்லாம் கடவுள்கிட்ட எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கணும் சார். இப்போ தான் முடிஞ்சது
எந்த மாதிரியான பிரார்த்தனை பண்ணுங்க சார்?
சார். விஜயகாந்த் சார் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பொலிட்டிஷியன் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆக்டர், இதெல்லாம் தாண்டி ஒரு மனுஷனாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு எல்லாருக்கும் ஒரு பெரிய ரோல் மாடல் சார். இப்படி தான் ஒரு மனுஷன் வாழணுன்றதுல அவங்க ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. அப்பேற்பட்ட மனுஷன் தவறுனதால அவரோட வந்து எதுவும் போயிடக்கூடாது. அந்த மனுஷன் அவர் தெய்வம் மாறி எல்லா சாதாரண மனுஷன் நல்லா வாழணும்னு சொல்லிட்டோம். அவரோட ஆத்மா சாந்தி அடைன்னு சொல்லிட்டு அவங்க குடும்பம் எப்பவும் நல்லான்னு சொல்லிட்டு எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டோம் சார்.
ஸோ இப்போ அடுத்த கட்டமாக இப்போ ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதிமூணு வெள்ளத்துக்கு அப்புறம் இந்த ரியல் எஸ்டேட் வந்து பெ- பெரிதமாக அடிபட்டு இப்போ தான் டெவலப் ஆச்சு. திரும்பவும் இந்த ஒரு பெருவெள்ளம் வந்து உங்கள் தொழில் எந்த மாதிரியான பாதிப்பு இருக்கு? நீங்கள் அதுலேருந்து எப்படி நீங்கள் இதாக
சார், இயற்கையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா யார் ஒருத்தராலையும் எந்த துறையாலையும் கட்டுப்படுத்த முடியாது. இது ரியல் எஸ்டேட் விதி விலக்கு இல்லை. கண்டிப்பாக இயற்கை எப்பவுமே செய்யறதை செஞ்சுட்டு போயிட்டே இருக்க போதுதான். இதில் என்னன்னாக்கா ஒ- ஒவ்வொருத்தர் நாங்களாகட்டும் மற்ற எல்லாருமாகட்டும் இந்த தொழில் பண்ணுற எல்லாரும் என்னன்னாக்கா இதுல இருந்து கற்றுக்க வேண்டியது என்னன்னாக்கா எதிர் வர எதிர்காலத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அந்த ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணோம் அப்படின்னாக்கா கண்டிப்பாக எதிர்காலத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து பாதிப்பு கொஞ்சம் கம்மியாகும். அதுக்கு நாங்களும் முயற்சி எடுக்கணும், மற்ற எல்லாரும் முயற்சி எடுக்கணும்.
எந்த மாதிரியான சவால்களை சார் சந்திக்க வேண்டியதாக இருக்கும் இந்த இதுக்கப்புறம் எது எதிர்காலத்தில் உங்கள் துறையில?
எப்படி எப்படி கேட்குறீங்க? சாரி சார், சவால்கள் அப்படின்லாம் ஒன்றும் இல்லை சார். கண்டிப்பாக இந்த பிஸ்னஸ் பொறுத்த வரைக்கும் ஆஹ், ஏற்கனவே வந்து மேக்ஸிமம் வந்து எவ்வளோ பேர் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் இல்லை சார். ரெண்டு விஷயம் இருந்தால் போதும் சார். முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மற்ற வேலையை விட வியாபாரத்தை விட இந்த வியாபார வேலையை பொறுத்த வரைக்கும் வந்து ரொம்ப டெடிகேஷன் ரொம்ப ஜாஸ்தி இருக்கணும். ப்ளஸ் வந்து ஹானஸ்ட் ரொம்ப ஜாஸ்தி இருக்கணும் சார்.
சார், இப்போ உங்கள் ஊழியர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு என்கரேஜ் கொடுக்குறீங்க? எப்படி அவங்கள வந்து அதில் அதாவது அவர் அவங்களுடைய குடும்பம் எப்படி பங்கேற்கிறீங்க நீங்கள்? இப்போ நம்ம ஃபேமிலி இதில் அதனுடைய ஃபுல் ஃபார்ம் என்ன சார்?
சார், நம்ம ஃபேமிலி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இப்போ எங்கள் ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும் நூற்றி அறுபத்தி மூணு பேர் கிட்டத்தட்ட ஒர்க் பண்ணுறோம் சார். டோட்டல் டோட்டல் ஸ்டாஃப்ஸ் நூற்றி அறுபத்தி மூணு பேர். இப்போ எங்கள் ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும் ஸ்டாஃப்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லா கம்பெனி எப்படி நடத்தினாலும் அப்படி தான் நாங்களும் நடத்துகிறோம். இதை நாங்கள் புதுசாக என்ன ட்ரை பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு எம்ப்ளாயை பொறுத்த வரைக்கும் கடைசி வரைக்கும் எம்ப்ளாயை மட்டுமே இல்லாமல் ஒரு எம்ப்ளாயி வந்து எதுக்காக உழைப்பான், அவன் கடைசியில் ஏதோ ஒரு பெரிய இடத்துக்கு போகணும். அது அவங்க போகிறதுக்காக எங்களால் என்ன முடியுமோ அதுக்கான முழு சப்போர்ட் அவங்களுக்கு கொடுக்குறோம், ப்ரெஷர் அவங்களுக்கு பண்ணுறோம், அந்த விஷயம் செய்கிறோம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நார்மல் ஹியூமன் பீங்கை ஹேண்டில் பண்ணுற மாதிரி இல்லாமல் ஒரு அப்நார்மல் ஹியூமன் பீங் ஹேண்டில் பண்ண ட்ரை பண்ணுறோம் சார். ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ப்ரெஷர் ஜாஸ்தியாக இருக்கும், கஷ்டம் ஜாஸ்தியாக இருக்கும், வலி எல்லாமே ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே அளவுக்கு வந்து ஒரு ஷார்ட் டைம்ல இருந்து அவங்க சக்ஸஸ் ஜாஸ்தியான்றதால அந்த நோக்கத்தை அந்த விஷயத்தை பண்ணிட்டு இருக்கோம் சார்.
இப்போ உங்கள் நிர்வாகம் சார்பில் என்ன மாதிரியான உதவிகள் வந்து மற்ற அஹ், கிராம மக்களுக்கோ இல்லை மாணவர்களுக்கோ இல்லை ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்களுக்கு என்ன மாதிரி என்கரேஜ் பண்ணுறீங்க?
ம் இப்போ மெயினாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் கம்பெனி தவிர்த்து வந்து நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செயல் அப்படின்னு ஒரு ட்ரஸ்ட் வந்து ரன் பண்ணுறோம் சார். அந்த செயல் அப்படின்றது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களால் என்ன முடியுமோ அதை தாண்டி முடியாததையும் கொஞ்சம் முயற்சி எடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா முடியாதவங்களுக்கு சாப்பாடு, அந்த சாப்பாடுன்றது வந்து அவங்களுக்கு அந்த ஒரு வேலையாக இல்லாமல் எந்த அளவுக்கு வந்து பெர்மனெண்ட்டாக கொடுக்க முடியுன்றதை ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நேச்சரை வந்து சேவ் பண்ணுறதுக்காக, ஏன்னா இப்போ நாங்கள் ரியல் எஸ்டேட் பண்ணுறதால எங்களுக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு நாங்கள் எவ்வளோ மரத்தை சில விஷயங்கள் வந்து சிலது கொஞ்சம் கொஞ்சமாக இருந்தாலும் அழிக்க அதுக்கு கட்டாயத்துக்கு தள்ளப்படுறோம். அதனால வந்து அந்த நாங்கள் என்ன பண்ணுறோமோ அதை நூறு மடங்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மரத்தை வளர்க்கறதுக்கான முயற்சி எடுத்துட்டு இருக்கோம். ப்ளஸ் வந்து இல்லாதப்பட்டவங்களுக்கு எங்களால் முடிஞ்ச படிப்பறிவு கொடுக்க முயற்சி எடுத்துட்டு இருக்கோம் சார்.
இப்போ நீங்கள் சொன்னீங்க, இப்போ ஒரு மரம் எடுத்த பிறகு தான் அந்த இடத்துல வந்து ஒரு வீடு கட்ட முடியும். அந்த மாதிரி ஒரு மரம் எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த இடத்துல எத்தனை மரங்கள் அதுக்கு வேற நீங்கள் மாட்டா
கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ ஆல்ரெடி ட்ரை பண்ணிட்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் சார். இப்போ வர மேக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மரத்தை எடுத்தால் நூறு மரம் வைக்கின்ற அளவுக்கு வந்து நாங்கள் வேலை பார்த்துட்டு இருக்கோம் சார்.
அதுக்குண்டான இடங்கள் எப்படி சார் நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்க?
சார் ஃபாரஸ்ட்டு தான் வந்து நாங்கள் சாய்ஸாக இருக்கோம் சார். ஒவ்வொரு கிராமத்தில் இருக்கிற ஃபாரஸ்ட்டு, லேக்கு, இந்த மாதிரி காமன் பிளேஸ், கவர்மெண்ட் பிளேஸ் எல்லாம் வந்து நாங்கள் அப்ரோச் பண்ணி அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து பல்க் பல்காக வந்து மரம் மட்டும் நடாமல் அதை பராமரிக்கிறதுக்கான முயற்சிகள் எடுத்து அதுக்கேற்ற பிளான் வந்து மேக் பண்ணிட்டு இருக்கோம் சார். ஆல்ரெடி வந்து அங்கே இங்கேன்னு கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிட்டு இருந்தோம். இனி வர மேக்கு அப்புறம் வந்து அதை இன்னும் கொஞ்சம் டீப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இறங்கி மரம் நடுறது மட்டும் இல்லாமல் அந்த மரத்தை வந்து வளர்த்து அது பெரிய அது வர வரைக்கும் பராமரிக்கிற அளவுக்கு சில ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம் சார்.
லாஸ்ட் அந்த பாக்ஸிங் ப்ரோக்ராம் ஒன்று பண்ணியிருந்தீங்க அந்த டிஸ்ட்ரிக்டில்.
Yes sir.
இப்போ அடுத்த கட்டம் அதில் என்ன மாதிரி ஒரு
அந்த இப்போ பாக்ஸிங் ஈவெண்ட் பொறுத்த வரைக்கும் சார் ஏற்கனவே வந்து அது நாங்கள் ஒரு சின்ன ஈவெண்ட்டுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்பான்சராக தான் போயிருந்தோம். இப்போ அதே பாக்ஸிங் வந்து முடிஞ்ச அளவுக்கு தமிழ்நாடு லெவல்லையும் ப்ளஸ் வந்து இந்தியா லெவல்லையும் எந்த அளவுக்கு எடுத்துட்டு போக முடியுமோ அதை எடுத்துட்டு போகிறதுக்காக வந்து நாங்கள் அடுத்த கட்ட யோசனை இருக்கோம். கண்டிப்பாக வந்து அடுத்த ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மந்த்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த பாக்ஸிங்கை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய பெரிய சேஞ்ச் இருக்கும் சார். எங்க சார்பாக இருக்கும் சார் எங்களோட பாக்ஸிங்ல.
இப்போ அதில் பார்த்தீங்கன்னா சில மாணவர்கள் வந்து ஒரு பொருளாதாரத்தில் கீழ்த்தங்கி இருப்பாங்க.
ம்
அவங்களாம் எப்படி உங்களை தொடர்பு கொண்டு இதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்னு?
இல்லை சார், இதை பொறுத்த வரைக்கும் வந்து இப்போ அவங்க எங்களை டேரெக்டாக வந்து கான்டாக்ட் பண்ணுறது இல்லை. அவங்க வந்து பாக்ஸிங் ஈவெண்ட் சம்மந்தப்பட்ட பீப்புளுக்கு அவங்க டீமை கூப்பிடுறாங்க, அப்புறம் அவங்க கூப்பிடுறாங்க, அப்புறம் எங்களை கூப்பிடுறாங்க. எங்களால் என்ன முடியுமோ அந்த சப்போர்ட் நாங்கள் அவங்களுக்கு கொடுத்து எல்லாம் ஒன்றா சேர்ந்து பண்ணிட்டு இருக்கோம் சார்.
வேற வேற உங்களுடைய அஹ், ஊழியருக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
இல்லை சார், ஊழியருக்குன்னு இல்லை, காமனாக எல்லா மக்களுக்குமே சொல்கிறேன். இப்போ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் சார் வந்து தவறிட்டாங்க. இப்போ இவங்க தவறின பிறகு வந்து கண்டிப்பாக வந்து போனால் தமிழ்நாட்டில் இந்தியாவில் வருத்தப்படாத மக்களே மேக்ஸிமம் இருக்க மாட்டாங்க அளவுக்கு இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு நம்ம எல்லாம் சில விஷயத்தை கற்றுப்போம். வாழும்போது எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மனுஷனை வாழ்த்த முடியும். யாராக இருந்தாலும் அவங்க வா அவங்க நல்ல விஷயங்களை வாழ்த்த முடியும், அவங்கள எப்படி பாராட்ட முடியும், எப்படி அவங்கள வந்து நல்லபடியாக கொண்டாட முடியும்னு பார்க்கணும். ஏன்னா சார் வந்து உடம்பு மட்டும் முடியாம தவறல, மனசளவில் அவங்க ரொம்ப பாதிக்கப்பட்டு அப்புறம் தான் உடம்பு முடியாமல் போச்சு. இப்படி ஒவ்வொரு நல்ல தலைவர்கள் நம்ம இப்படி இழந்துகிட்டே இருந்தால் கண்டிப்பாக நம்ம எதிர்காலத்தில் ரொம்ப வந்து பாதிப்பு உள்ளாகும். முடிஞ்ச அளவுக்கு நம்மள மாதிரி சாதாரண மக்கள் எல்லாருமே வந்து தப்பு பண்ணா வந்து அவங்கள திட்டுவோம், தூத்துவோம், எல்லாம் பண்ணுவோம். ஆனால் அதை விட முக்கியமானது நல்லவங்க பண்ற சின்ன சின்ன விஷயங்களை பெருசுப்படுத்தாம அதை எப்படி பார்த்து பண்ணா அப்பதான் நல்ல தலைவர்கள் நம்ம காப்பாத்திக்க முடியும் சார். இறந்த அப்புறம் நம்ம வருத்தப்படுறதால எதுவும் நடந்துட்டு போறது கிடையாது.
இப்போ இருக்கிற அரசியல்வாதிகளும் சரி, இல்லை நடிகர்களும் சரி, அவருக்கு ஈக்குவலாக யார் யாருக்கு நீங்கள் பார்க்குறீங்க?
இல்லை சார், இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அரசியல்லையோ இல்லை இந்த ஆக்டர்ஸ் இவங்க சைட்லேயே எனக்கு பெருசாக அந்த மாதிரி எனக்கு ஐடியா இல்லை, எனக்கு பெருசாக அவ்வளோ இது இல்லை, எனக்கு அவ்வளோ நாலேஜ் இல்லைன்னு கூட எடுத்துக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மனுஷனா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க செஞ்சதை இனிமேற்பட்ட அடுத்து யார் செய்ய முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சார் செய்யலாம், அஜித் சார் செய்யலாம், விஜய் சார் செய்யலாம். இவங்கெல்லாம் முயற்சி எடுத்தாங்கனாக்கா ஆல்ரெடி அவங்களும் செஞ்சுட்டு இருக்காங்க, சில விஷயங்கள் மறைமுகமா செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா விஜயகாந்த் சார் பண்ண அளவுக்கு இவங்க எல்லாம் இன்னும் பண்ண இவங்கெல்லாம் முன்னாடி வந்துட்டாங்க அப்படின்னாக்கா கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு வந்து தலைவர்களே இல்லாத ஒவ்வொருத்தரும் தலைவராக மாறுற அளவுக்கு பெருசா மாறும் சார், கண்டிப்பா மாறும் சார்.
Thank you sir.